6th old புக்கில் iyal 5 செய்யுள் பார்க்கலாம். சித்தர் பாடல்கள் tnpscயில் இது வரைக்கும் இந்த தலைப்புலேருந்து 5 கொஷின் மினிமம், இது வந்து நான் சொல்கிறது மினிமம் 5 கொஷின் கேட்டிருக்காங்க இந்த ஒரே ஒரு பாடல்லேருந்து மட்டும். அந்த அளவுக்கு முக்கியமான பாடல் இது. நம்ம நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டு வந்து பார்க்கலாம். சித்தர்களை பற்றின குறிப்பு இது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நம்ம ஒரு சின்ன ஃப்ளோ சார்ட் தெரிஞ்சுக்கணுமா சித்தர்களை பற்றி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னா அகத்தியர். இந்த அகத்தியரோட எந்த காலத்தில் அந்த அகத்தியர் வாழ்ந்தார் என்ற குறிப்பு இல்லை. ஆனால் சித்தர்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய பெருமைக்குரியவர் தான் அகத்தியர் அவர்கள். அகத்தியரோட பாடல்கள் அனைத்துமே தொகுக்கப்பட்டு ஞான பாமாலை என்ற தலைப்பில் வெளிவந்துட்டு இருக்கு. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. எந்த சித்தருடைய பாடல்கள் ஞான பாமாலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான ஆன்சர் வந்து அகத்தியர் தான். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னா திருமூலர். திருமூலரோட காலம் பார்த்தோம்னா 5ஆம் நூற்றாண்டு. இன்னும் சரியாக சொல்ல வேண்டும்னா 5ஆம் நூற்றாண்டோட முன்பகுதியில் வாழ்ந்தவர் தான் திருமூலர் அவர்கள். இவர் வந்து 18 சித்தரில் ஒருத்தராகவும் 63 நாயன்மார்களில் ஒருவராக இருக்கிறத்தக்க சிறப்புடையவர் தான் இவர். இவர் இயற்றிய திருமந்திரம் 10வது திருமுறையாக, சைவ திருமுறைகள் 12 திருமுறையில் 10வது திருமுறையாக திருமந்திரம் வைத்திருக்கிறாங்க. இந்த திருமந்திரத்தில் 3000 பாடல் இருக்கிறது. அதுக்கு வந்து Tamil 3000 என்ற பெயரும் உண்டு. 3000 பாடல் வந்து திருமந்திரத்தில் இருக்கிறதால அதுக்கு வந்து Tamil 3000 என்ற இதுவும் உண்டு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னா சிவவாக்கியர். சிவவாக்கியர் யாருன்னா 9ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் தான் சிவவாக்கியர். இந்த 9ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, சித்தர்களில் கலகக்காரர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா நம்ம சிவவாக்கியர் அவர்கள் தான். இப்போ நம்ம பாடல் குறிப்புக்கு போகலாம். ஏன் இதெல்லாம் நான் இது இவ்வளோ நேரம் சொன்னேன்னா, சித்தர்கள் ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தோட காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் என்ற குறிப்பும் இருக்குது. இதற்கு முன்னாடி இருந்த சித்தர்களை பற்றி தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக இருந்த சித்தர். சிவவாக்கியருக்கு அடுத்ததாக வந்த சித்தர். சிவவாக்கியரோட காலம் பார்த்தோன்னா 9ஆம் நூற்றாண்டு. சிவவாக்கியருக்கு பின்னாடி வந்த சித்தர்கள் எல்லாம் 14ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி வந்த சித்தர்கள் தான். அதனால தான் இவங்களெல்லாம் இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற குறிப்பு படி நம்ம பார்த்தோம்னா சித்தர்கள் ஏறத்தாழ தமிழகத்தோட காடு மலைகளில் 400 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவங்க தான் சித்தர்கள். இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர், இது எல்லாமே காரண பெயர்கள் தான். காரண பெயர்கள்னா என்னன்னா அந்த பெயர் உருவானதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதுதான் இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம்னா நம்ம பார்க்க போகிற பாடலோட ஆசிரியர் கடுவெளி சித்தர். இவருக்கே அந்த கடுவெளி சித்தர்ன்ற பெயர் வந்ததுன்னா உருவ வழிபாடு எதுவுமே செய்யாம வெட்டை வெளியே கடவுளாக வழிபட்டவர். இந்த வெட்டை வெளியே கடவுளாக வழிபட்டதால் தான் இவருக்கு வந்து கடுவெளி சித்தர் என்ற பெயர் வருது. இவர் வந்து எளிய சொற்கள்ல அறிவுரை கூறுவதில் வல்லவர் யாருன்னா கடுவெளி சித்தர் தான். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வி தான். எளிய சொற்களில் அறிவுரை கூறிய சித்தர் யாருன்னா கடுவெளி சித்தர். இது வந்து 2024 நடந்த tnpscயில் கூட கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டதால் இவருக்கு கடுவெளி சித்தர் என்ற பெயர் வந்தது. அதே மாதிரி தான் இதுக்கும் வந்தது. இந்த குதம்பை சித்தர் எப்படி வந்ததுன்னா, ஒரு குதம்பை என்பது அணிகலன், காதில் போடுற அணிகலன். அந்த அணிகலனை நோக்கி குதம்பாய் குதம்பாயின்னு ஒரு பெண்ணை நோக்கி குதம்பாய் குதம்பாயின்னு பாடினதால தான் இவருக்கு வந்து குதம்பை சித்தர் என்ற பேர் வருது. பாம்பாட்டி சித்தர்னா பாம்பை பற்றியும் பாம்பு மாதிரி ஆடக்கூடிய நம்ம மனத்தை பற்றியும் அதிகமான பாடல் இயற்றியதால் இவருக்கு பாம்பாட்டி சித்தர் என்ற பெயர் வந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி இந்த பார்த்த ஃப்ளோ சார்ட்டு இந்த காலத்துக்காகவும் இந்த ஆசிரியர் குறிப்புக்காகவும் தான் பார்த்தோம். நம்ம அடுத்தது நம்ம பொருள் பார்க்கலாம், பாடலோட பொருள் பார்க்கலாம். உன்னை வைதோரை கூட வையாதே, இந்த வையகம் முழுவதுமே பொய்யா போனாலும் நீ பொய் சொல்லாத. உன்னை திட்டுறவங்களை கூட திட்டாதே, இந்த உலகம் முழுவதும் பொய் சொன்னாலும் நீ பொய் சொல்லாதே. கடுவெளி சித்தர் பாடல் எல்லாமே கட்டளையாகவே இருக்கும் பாருங்க, நல்லா தெரியும். உன்னை வைதோரை கூட வையாதே, இந்த வையகம் முழுவதும் பொய்யா போனாலும் நீ பொய் சொல்லாதே. அடுத்தது பார்த்தோம்னா பிறருக்கு துன்பம் தரும் தீய செயல்களை செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது எறியாதே. அடுத்தது பார்த்தோம்னா பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே. இந்த பாம்போடு விளையாடாதே பற்றி நமக்கு வந்து பாம்பாட்டி சித்தர் பற்றி பாடலும் வரும். ஆனால் பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே என்ற வார்த்தை கரெக்டாக வரக்கூடியது யாருக்குன்னா கடுவெளி சித்தர் அவருக்கு தான். அடுத்தது பார்த்தோம்னா பிறரிடம் கசப்பான சொற்களை பேசாதே, உன் இருமாப்பை பிறருக்கு காட்டாதே, உன்னுடைய கோபத்தை பிறர்கிட்ட நீ காட்டாதே அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பிறர் கொண்டாடி செய்யும் சடங்கை நீயும் செய்யாதே. சித்தர்கள் என்றாலே, இதுவும் பிரிவியஸ் இயர்ல கேள்வி கேட்டதான், சித்தர்கள் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வருவது எதுனா அவங்களோட சமூக உணர்வு தான். சித்தர்கள்னாலே நமக்கு ஞாபகம் வரது அவங்களோட சமூக உணர்வு தான். அப்பவே அவங்க மூட நம்பிக்கைக்கு எதிராக எந்த மாதிரியான கருத்து சொல்லியிருக்காங்க பாருங்க. பிறர் கொண்டாடி செய்யும் சடங்கை நீயும் செய்யாதே, உன்னை புகழ்ந்து பேச பிறர் வீட்டுக்கு செல்லாதே, உன் வாழ்க்கையை பற்றி நீ பெரிதாக எண்ணாதே, நிலையற்ற இந்த மனித வாழ்க்கையை பற்றி நீ பெரிதாக எண்ணாதே. அடுத்தது பிறருக்கு இழிவை உண்டாக்கும் தாழ்வான செயல்களை நீ ஒரு காலமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னது கடுவெளி சித்தர் தான். அடுத்தது பார்த்தோம்னா போலி வேடங்களை போடாதே, புண்ணிய ஆறுகளை போய் மூழ்காதே. புண்ணிய ஆறுகள் கங்கை யமுனை, நம்ம புண்ணிய நதி போய் மூழ்க தேவையில்லை. நம்ம போலி வேடம் போடணும்னா அதுக்கான தேவையே இல்லை. அதனால போலி வேடங்கள் புனையாதே, புண்ணிய ஆறுகளை தேடி போய் மூழ்காதேன்னு பாடுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா யாருடைய பொருளையும் நீ திருட நினைக்காதே, ஒருவரோடு நட்பு கொண்டு பிறகு அவர்களை பிரிந்து சென்று அவர்களை பற்றி கோல் மூட்டி பேசாதே. இதெல்லாம் கடுவெளி சித்தரோட பாடல். பாடல் பார்க்கலாம், நல்லா புரியும்.
வைதோரை கூட வையாதே, வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது எறியாதே. இதுதான் நம்ம பார்த்தோம். உன்னை வைதோரை கூட வையாதே, இந்த உலகம் முழுவதும் பொய் சொன்னாலும் பொய் சொல்லாதே, தீமை தரும் செயல்களை செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீது நம்ம எரியாதே அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தோம்னா பாம்பை பற்றி ஆட்டாதே, உன்றன் பத்தினி மார்களை பழித்து காட்டாதே, பாம்போடு விளையாடாதே, பெண்களை பழித்து பேசாதே, அதை சொல்றதான் இந்த வரி. அடுத்தது வேம்பினை உலகில் ஊட்டாதே, உந்தன் வீராப்பை விளங்க நாட்டாதே, கசப்பான சொற்களை யாரிடமும் பேசாத, உன்னோட வீராப்பு கோபத்தையும் அடுத்தவங்க கிட்ட காட்டாதேன்னு சொல்றதான் இந்த லைனு. அடுத்தது போற்றும் சடங்கை நண்ணாதே, உன்னை புகழ்ந்து பலரில் புகழல் ஒண்ணாதே, எல்லாரும் போற்றி செய்யும் சடங்கை நீயும் செய்யாதே, உன்னை புகழ்ந்து பேச பலரோட வீட்டுக்கு போகாதே. பலரில்னு இருக்கு பாருங்க, பலர் கூட்டல் இல், பல கூட்டல் இல் தான் பலரோட இல், பல வீடுகளுக்கு சென்று உன்னை பத்தி நீ புகழ்ந்து பேசாதேன்னு சொல்றாரு. அடுத்தது சாற்று முன் வாழ்வை எண்ணாதே, நிலையற்ற உன்னுடைய மனித வாழ்க்கையை பற்றி நீ பெரிதாக எண்ணாதே, பிறர் தாழும்படிக்கு நீ வந்து தாழ்மையான செயல்களை செய்யாதேன்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தோம்னா கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையில் உன் கடம் நனையாதே, புண்ணிய ஆறுகளை போய் தெண்டு மூடாதே, போலி வேடங்கள் புனையாதேன்னு சொல்றது அந்த லைனு. கள்ள வேடம் புனையாதே, பல கங்கையில் உன் கடம் நனையாதே, கொல்ல கொல்ல நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்து நீ சென்று கோல் முனையாதே. இது வந்து கடுவெளி சித்தரோட பாடல், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம இதில் இருக்கிற சொல் பொருள் பார்க்கலாம். வெய்ய வினைகள், வெய்ய வினைகளை செய்யாதே, துன்பம் தரும் செயல்களை செய்யாதே என்று தான். வெய்ய வினைனா துன்பம் தரும் செயல்கள். வேம்பினை உலகில் ஊட்டாதே, வேம்புனா கசப்பான சொற்களை நீ மற்றவங்க கிட்ட பேசாதன்னு அர்த்தம். அடுத்தது வீராப்பு தன்னை விளங்க நாட்டாதேன்னு இருக்கும். வீராப்புனா இருமாப்பு, கோபம்னு அர்த்தம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா பலரில், பலரில் எப்படி பிரிக்கணும்னா பலர் கூட்டல் இல், இதோட பொருள் என்னன்னா பலருடைய வீடுகள்னு அர்த்தம். பலரிலுக்கு போய் நம்ம பற்றி புகழ்ந்து நம்மளே பேசக்கூடாது. அடுத்தது புகழல் ஒண்ணாதேனா சொல்லாதேன்னு அர்த்தம். புகழ்ந்து பேசாதேன்ற அர்த்தம் தான் புகழல் ஒண்ணாதேனா புகழ்ந்து சொல்லாதேன்றது தான் அது அர்த்தம். புகழல் ஒண்ணாதேனா கரெக்டான மீனிங் செல்லாதே, பலருடைய வீட்டுக்கு செல்லாதே. அடுத்தது சாற்றும்னா புகழ்ச்சியாக பேசுவது, உன்னை பற்றி நீயே புகழ்ச்சியாக பேசிக்க பலரோட வீட்டுக்கு போகாதேன்றத சாற்றும்னா புகழ்ச்சியாக பேசுவது. கடம்னா உடம்பு. அவ்வளோதான். இந்த லைன்ல இருந்தும் இந்த பாடலிருந்துமே இது வரைக்கும் tnpscயில் ஒரு 5 கொஷினாவது கேட்டிருப்பாங்க. நல்லா பார்த்துக்கணும் இந்த பாடல்லாம்.